Chennai Maduravoyal தொகுதி அதிமுக சார்பில் ராமாபுரத்தில் பூத் கமிட்டி அமைத்தல் மற்றும் ஆலோசனை கூட்டமானது முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் தலைமையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மகளிர் அணியினர் என சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கூட்டமானது நடைபெற்றது. குறிப்பாக கூட்டத்திற்கு யார் யார் வந்திருக்கிறார்கள் என அமைச்சர் கேட்ட நிலையில் ஒரு சிலர் வராத நிலையில் பள்ளிகளில் டீச்சர் மாணவர்களை அட்டண்டன்ஸ் எடுப்பது போல ஒருவர் பெயராக அழைத்து முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் அட்டண்டன்ஸ் எடுத்த நிலையில் மாணவர்கள் போல் கட்சியினர் எழுந்து நின்றது குறிப்பிடத்தக்கது.
கோபி, ராஜேஸ்வரி, சக்கரபாணி, வினோத்குமார் உட்கார். பாகன் 175, பாகன் 175. மொத்த ஓட்டுங்க. உட்கார் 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 உட்கார். ஜெகநாதன், நீங்க. பிரமீளா வரல. அமுதா 4 பேர் வரல. பாரதி கண்ணன் 5 பேர் வரல. சுமதி 6 பேர் வரல. நீங்க ராஜேஷ் வந்திருக்கிறியா? உட்கார். சில பேர் ரெண்டு பேர் அதான் நைஸா போயிட்டாரு தலைவர். பரவாயில்ல. நீங்க பார்த்தானா எங்க பார்த்தாலும் இளைஞர்கள், மாணவர்கள் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. வேலைக்கு செல்ல முடியல தாய்மார்கள், கல்லூரிக்கு செல்ல முடியாத மாணவிகள், பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள், பெண் குழந்தைகள், இப்படிப்பட்ட ஒரு சூழல் தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட சூழலெல்லாம் மாற்ற வேண்டும். இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு தனி மனித சுதந்திரம் கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த ஆட்சியுடைய மக்கள் விரோத போக்கை எல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாக்காளர்களிடத்தில் நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒன்று, புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் நடைமுறையில் இருந்த திட்டங்கள் எல்லாம் கைவிடப்பட்டிருக்கிறது. அடுத்தது தேர்தல் வாக்குறுதியாக சொன்ன நீட் தேர்வு ரத்து செய்யப்படவில்லை. அதே போல மாணவர் கல்வி கட்டணம் இன்றைக்கு அவர்களுக்கு தள்ளுபடி செய்யப்படவில்லை. விவசாயிகளுக்கு அந்த கடனை தள்ளுபடி செய்யப்படவில்லை. அதே போன்று பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. இப்படி பல்வேறு பொய்யான வாக்குறுதி எல்லாம் கொடுத்துட்டு இப்படி பண்றாங்களே, இதை நீங்க சொல்லணும். இதுதான் அம்மா தாயே, இதுதான் இன்னைக்கு ஆட்சி நிலைமைகளை நீங்கள் உணர்ந்திருக்கீங்க. அந்த உணரப்பட்ட இந்த ஆட்சியுடைய அவலங்களை, மக்கள் விரோத போக்கை எல்லாம் நீங்கள் போயிட்டு நீங்க ஒதுக்கப்பட்ட வாக்காளரிடத்தில் சொல்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம். இன்னைக்கு 2026ல புரட்சி தலைவி அம்மாவோட நல்ல அரசை அன்றைக்கு 4 ஆண்டுகள் 2 மாதம் வழிநடத்திய மாண்புமிகு அண்ணன் புரட்சி தமிழர் டாக்டர் எடப்பாடியார் அவர்களுடைய நல்ல ஆட்சி, ஒரு மக்களாட்சி மீண்டும் 2026 அமைந்தே தீரும். அது காலத்தினுடைய கட்டாயம். அந்த நல்ல அரசு அமைவதற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த பூத் கமிட்டியில இடம்பெற்றக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகியும் நீங்கள் செய்யக்கூடிய அரும்பணி நிச்சயமாக ஒரு சிறு துளியாக இருந்து அந்த பெருவெள்ளமாக ஓடக்கூடிய நிலையில மாற வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை எல்லாம் நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட பணியை நீங்கள் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலங்களில எப்படி ஒரு இயக்கத்துடைய தொண்டன், இந்த இயக்கத்திலே கிளை கழகத்தில் இருந்தவர்கள், கிளை கழகத்தில் பல பொறுப்புகளை வகித்தவர்கள் எப்படி இயக்கத்தை கழகம் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு ஆட்சியில நிச்சயமாக ஒரு பக்கபலமாகவும் உறுதுணையாக இருந்ததோ, அதே போன்று மீண்டும் 2026இல் ஐயா எடப்பாடி ஒரு ஆட்சி நல்ல ஆட்சி அமைகின்ற பொழுது இந்த பணியை, ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான பணியை இன்றைக்கு நீங்கள் அந்த பணியை நீங்கள் செய்கின்ற பொழுது உங்களுக்கு நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதுணையாகவும் பக்கபலமாக இருக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே அன்போடு கூறிக்கொண்டு இந்த பணிகளை நீங்கள் செவ்வனை செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணியோடு கேட்டுக்கொள்கின்றோம். முதல்ல.